இருவேறு மாறுபட்ட தன்மைகளை இந்த மனம்தான் ஏற்படுத்தியதா? நீங்கள் உங்களுடைய முழுமையான தனிமையில் முழுமையாக உணர்ந்து கொண்டால் உங்களுக்கு மனம் இருக்காது. மனம் கடந்த காலத்தை சார்ந்தது, அது உங்களுக்கு அந்நியம்தான். சாதாரணமாக நீங்கள் தனிமையில் இருக்கும் பொழுது உங்களுடைய மனம் பேசிக்கொண்டேதான் இருக்கும். அப்பொழுது அது உங்களுக்கு அந்நியமாகிறது. ஆகவேதான் உங்களுக்கும் அந்நியமான அதற்கும் உரையாடல் நடக்கிறது. ஆனால் நீங்கள் முழுமையாக தனிமையில் இருக்கும் பொழுது நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள். நீங்கள் முழுமையாக தனியாகவே இருக்கிறீர்கள். உங்கள் மனத்தை எங்கும் காண முடியாது. கடவுள் என்று வேறு யாரும் கிடையாது. அப்பொழுது நீங்களே தெய்வீகமாகிறீர்கள். ஆகவே நீங்கள் கடவுளோடு ஒன்றாக ஆகஸ்ட் வேண்டும் என்று நான் கூற மாட்டேன். ஏனென்றால் அப்படி கூறுவது ஒரு இரண்டுபட்ட தன்மையை ஏற்படுத்திவிடும். அது கடவுள் வேறு, நீங்கள் வேறு என்று பிரித்துவிடும். ஏன் உயிர்த்தன்மை என்பது தெய்வீகம் என்று கூறுவது கூட அதை பிரிப்பதாக ஆகிறது. தெய்வீகமற்ற உயிர்த்தன்மை என்று ஏதும் கிடையாது. அது தெய்வீகம் அல்லது அது உயிர்த்தன்மை, அவ்வளவுதான். இப்படி இரண்டு வார்த்தைகளை சேர்த்து கூற வேண்டிய அவசியம் இல்லை. அதை உயிர்த்தன்மை என்று கூறினாலே போதும், அல்லது அதை தெய்வீகம் என்று கூறினாலே போதும். தெய்வீகமான உயிர்த்தன்மை என்று கூறும் பொழுது பிரிக்கிறோம். அப்பொழுது நாம் அதை இரண்டாக உயிர்த்தன்மை என்பதுதான் தெய்வீகம் என்றும் வேறு எதுவோ ஒன்று தெய்வீகமற்றது என்றும் ஆகிவிடுகிறது. ஆனால் அப்படி எதுவும் வாழ்க்கையில் கிடையாது. உயிர்த்தன்மையின் வேறு பகுதி என்று எதுவும் கிடையாது. தெய்வீகமற்றது என்று எதுவும் கிடையாது. உயிர்த்தன்மையேதான் ஒருமை. அந்த ஒருமையைப் பற்றி பேசுவது கூட சரியில்லை. ஆகவேதான் இந்தியாவில் அத்வைதம் என்ற வார்த்தையை தேர்ந்து எடுத்திருக்கிறோம். இதன் அர்த்தம் இரண்டு அல்ல என்பதாகும். அதைப்போல அது ஒருமையாகவும் தன்னை அர்த்தம் செய்து கொள்ளவில்லை. அது வெறுமனே இரண்டு அல்ல என்று மட்டுமேதான் சொல்லுகிறது, இரண்டை மறுக்கிறது. ஏன் ஒன்று என்று கூறுவது கூட இரண்டுக்கு ஒரு வரிசையை ஏற்படுத்திவிடுகிறது. ஏனென்றால் இரண்டு மூன்று என்று இல்லாமல் ஒன்று இருக்காது. இப்படி அந்த வரிசை சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் நீங்கள் உங்களுடைய முழுமையான தனிமையை உணர்ந்து கொள்ளும் பொழுதே இரண்டு இல்லை என்பதும் உங்களுக்கு தெளிவாகும், மற்றும் இரண்டு ஒருபோதும் இருக்க முடியாது என்பதும் தெளிவாகும். ஆகவே நீங்கள் கடவுளோடு ஒன்றாக ஆகஸ்ட் முடியும் என்று நான் கூற முடியாது. ஏனென்றால் நீங்கள் எப்பொழுதும் அவராகவே இருக்கிறீர்கள். நீங்கள் அவரிடமிருந்து ஒருபோதும் வேறாக இல்லை. வேறுபடுவது என்பது உங்களுடைய மாயை. இந்த மாயையின் காரணத்தினாலேயே நீங்கள் அடுத்த மாயையான ஒருமை என்பதையும் ஏற்படுத்திக் கொண்டுள்ளீர்கள். பிரித்தல் என்பதே மாயை. அது ஒரு மனக்கொள்கை.
இப்பொழுது அதை மறுப்பதற்கு நீங்கள் வேறு ஒரு கொள்கையை ஏற்படுத்துகிறீர்கள். ஆனால் பிரித்தல் என்பதே பொய்யாக இருக்கும் பொழுது அந்த ஒருமையும் பொய்யாக ஆகிறது. நீங்கள் ஒருமை ஒன்று கலத்தல் அல்ல, உங்களோடு வேறு யாரும் கிடையாது. அந்நியம் சென்றுவிட்டது, அதுதானே மறைந்துவிட்டது. அந்த அந்நியம் மறைந்துவிட்ட நிலையில் மனமும் நின்றுவிடுகிறது. உங்கள் மனம்தான் அந்த அந்நியம். மனம் இல்லாத பொழுது அந்த அந்நியமும் இல்லை. இதை ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். இது எப்படி இருக்கிறது என்றால், நீங்கள் ஓடும் ஆற்றுக்கு நடுவில் ஒரு களிமண் அணையை போட்டால் எப்படியோ அப்படித்தான். அந்த ஆறு ஒன்றுதான், அது எப்பொழுதுமே ஒன்றுதான். ஆனால் இப்பொழுது அந்த ஆற்றுக்கு நடுவில் ஒரு அணை போடப்பட்டுள்ளது. அது இரண்டாக பிரிந்து இருக்கிறது. அதாவது அந்த களிமண் அந்த ஆற்றை இரண்டாக பிரித்திருக்கிறது. அந்த களிமண் அந்த ஆற்றுக்கு அந்நியம்தான். ஆனால் அந்த ஆறு ஒன்றுதான், அந்த ஆற்றோட்டம் ஒன்றுதான், அது எப்பொழுதுமே ஒன்றுதான், அது இப்பொழுதும் ஒன்றுதான். அந்த களிமண் தடுப்பை நீக்கிவிட்டால் அந்த ஆறு மறுபடியும் ஒன்றாக ஆகிவிடுகிறது. அந்த தடுப்புத்தான் அறியாமையை உண்டாக்குகிறது. அந்த தடுப்பு அங்கே இருப்பதால்தான் அந்த தனித்த மறுப்பதற்காக நாம் தத்துவங்களை உயிர்த்தன்மையை ஏற்படுத்தியுள்ளோம். மதத்துக்கும் தத்துவத்திற்கும் இதுதான் வித்தியாசம். தத்துவம் மதத்துக்கு புறம்பான தத்துவங்களுக்கு வலுவூட்டுகிறது. மதம் அந்த மறுப்பு என்ற கருணையை தகர்த்தெறிகிறது. தத்துவம் இரண்டு என்று எதுவும் இல்லை என்றும், இருவேறு தன்மை என்பது பொய் என்றும் மற்றும் அந்த ஒன்றுதான் உண்மை என்றும் சொல்லுகிறது. இரண்டு என்ற கொள்கைக்கு மாறாக ஒன்று என்ற கொள்கை உருவாகியது. ஆனால் மதத்தன்மை வாய்ந்தவன் அந்த ஒன்று எங்கே இருக்கிறது, அடுத்தது எங்கே இருக்கிறது என்று கேள்வி எழுப்புகிறான். இரண்டு என்று எப்பொழுதுமே இருந்தது, ஒன்று கிடையாது. கருத்து என்பது ஒரு கொள்கைதான் என்பதும் ஒரு கொள்கைதான், இரண்டுமே கொள்கைதான். உண்மை கொள்கையற்றது, அது கொள்கையற்ற பேரியக்க பிரபஞ்ச உயிர்த்தன்மை. ஆகவே தெய்வீகம் என்றோ கடவுள் என்றோ கூறாதீர்கள். மற்றும் இப்பொழுதுதான் கடவுளோடு ஒன்றாக இருக்கிறேன் என்றும் கூறாதீர்கள். இப்பொழுது இருப்பது வெறும் தனிமைதான். இப்பொழுது நீங்கள் இருக்கிறீர்கள், பிரிப்பதற்கு அங்கு வேறு யாரும் கிடையாது மற்றும் ஒன்று சேருவதற்கும் அங்கு வேறு ஒருவரும் கிடையாது. இந்த ஒரு தனிமை நிலையே சமாதி ஆகிறது.